வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோட ஒரு பயணம். இன்றைக்கி நாம் சேரன்மாதேவி ஆற்றுக்கு தான் போய் குளிக்க போகிறோம். நீங்கள் பார்க்குற இந்த இடம் இதுக்கு முந்தின வீடியோவான அரிணாபுரம் அணைக்கட்டிலேருந்து பிரிஞ்சு வர தண்ணி தான் விவசாயத்துக்காக போகுது. இதை தாண்டி தான் சேரன்மாதேவி ஆற்று பாலம் வரும். திருநெல்வேலியிலேருந்து பாபநாசம் போகிற பாதையில் இந்த சேரன்மாதேவி ஆறு இருக்குது. தூரத்தில் ரயில்வே பாலம் தெரியும். அதுக்கு அங்கிட்டு சிவன் கோயில் ஒன்றும் தெரியும். இதுதான் தாமிரபரணி ஆறு. வெள்ள காலத்தில் பாலத்தையே முங்கிட்டு போகும். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இப்படி இருக்குது. கீழே நீங்கள் பார்க்குறது தான் முத கட்டின பாலம். வெள்ள காலத்தில் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போக முடியாது, தண்ணி மேலே அடித்து வர்றதுனால இப்போ அந்த ஹைட்டாக அந்த பாலம் கட்டினாங்க. இந்த பாலமே முங்கி போகிற அளவுக்கு வெள்ளங்களும் வருது. சின்ன பசங்கள்லேருந்து வயசு பசங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சேஃப்டியாக குளிக்கலாம். ஃபுல்லாக மணல் திட்டு தான், அதனால் சேஃப்டியாக குளிக்கலாம், பயம் இருக்காது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே மக்கள் குளிச்சிட்ருக்காங்க. முட்டி அளவு தண்ணி தான் இருக்குது. இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இதுலேயும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க பைக்கு, காரு, வேனுன்ட்டு ஆட்டோ எல்லாத்துலேயும் வந்து குளிச்சுட்டு இங்கேயே சமையல் பண்ணி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஆத்தங்கரையில் மருத மர சோலையாக காடுகள் மாதிரி இருக்குது. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டும் கூட. சினிமா ஷூட்டிங் நிறைய இந்த இடத்துல நடக்கும். அந்த காலத்து படத்துலேருந்து இப்போ ரீசெண்டாக வர படத்தில் வரைக்கும் நிறைய படத்தில் இங்கே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. மருத மரங்களாக இருக்கிறதுனால இந்த இடம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பசங்களுக்கு நல்லா ஓடி பிடிச்சி விளையாடறதுக்கும் நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாக வெள்ளத்தில் வந்த மணல்கள் தான். இது மணல் திட்டு அடிச்சிட்டு வந்தது தான்.
சின்ன பசங்களோட ஃபேமிலியாக வந்தாலும் சேஃப்டியாக குளிக்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல முட்டி அளவு தண்ணி இருக்கும், இடுப்பளவு தண்ணி இருக்கும், குளிக்கலாம் சேஃப்டியாக. இந்த இடம் பசங்களெல்லாம் குளிக்கிறதுக்கு நல்லா டைவ் அடித்து குளிக்கிறதுக்கு நல்ல இடம். ஞாயிற்றுக்கிழமை அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே ஃபேமிலியோடு போய் பிக்னிக் ஸ்பாட் மாதிரி இங்கே வந்து குளிச்சுட்டு ரிலாக்ஸாக போகலாம். தண்ணி நல்லா சில்லுன்னு தான் இருக்குது. வெளியூர்லேருந்து இந்த பக்கம் வர மக்களும் வேன் பிடிச்சி வரவங்க எல்லாருமே இங்கே நின்று இங்கே குளிச்சுட்டு போவாங்க. பயம் இருக்காது, சேஃப்டியாகவும் இருக்கும்.
ஆற்றுல நல்லா குளியலை போட்டாச்சு. நல்லா தண்ணி மிதமாக இருக்குது. ஃபேமிலியோடு வரவங்களும் குளிக்கலாம். முட்டி அளவு தண்ணி இருக்குது. பசங்களாம் வந்து குளிக்கிறனாலும் முங்குற அளவுக்கு தண்ணியும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் வண்டி எவ்வளோ வண்டி நிற்கின்ட்டு. சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து குளிப்பாங்க ஃபேமிலியோட.
அங்கே சிலர் கொண்டு வந்த சாப்பாட்டை குளிச்சுட்டு ஆற்றுக்கு நடுவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் பார்க்கும்போது நம்மளோட பழைய ஞாபகங்கள்லாம் வருது. நம்மளும் இப்படி தான் ஆற்றுல குளிச்சுட்டு சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்டோம். சிலர் இங்கே வந்து அந்த ம மருத மர சோலையில் சமையல் பண்ணியும் சாப்பிடுதாங்க. இங்கே அப்படியும் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸாக வந்து இங்கே சமையல் பண்ணி சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். காலையிலேருந்து சாயங்காலம் வர எப்பவும் ஆளுங்க இருப்பாங்க, அதனால் பயம் இருக்காது. ஃபேமிலியாக வந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு போகலாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த சம்மருக்கு சண்டே அதுவுமா பட்ஜெட் பிளானாக போட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து குளிச்சுட்டு போகலாம். நல்ல ஸ்பாட் இது. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.